அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாதம் பௌர்ணமி அன்று வரவிருக்கும் வைகாசி விசாகத்தை பற்றின தகவல்களையும் அதன் விரத முறைகளையும் பற்றி இன்று நாம் பார்ப்போம். எல்லா வகையான வளத்தையும் வசந்தத்தையும் தரக்கூடிய வல்லமை கொண்டது வைகாசி விசாகம். நம் வாழ்வில் ஏற்படும் அனைத்து தடைகளுக்கும் முக்கிய காரணமே நாம் செயல் வடிவத்தில் செய்யக்கூடிய வினைகளே. அப்பேற்பட்ட வினைகளை எல்லாம் கலைக்கும், அப்பேற்பட்ட வினைகளை ஒழிக்கும் அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி என்றால் அது வைகாசி மாதம் வரும் பௌர்ணமி, வைகாசி விசாகமே ஆகும். நம் வினைகளை ஒழித்து வாழ்க்கை வளம் பெற வெற்றிக்கு தேவையான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்க உகந்த நாள் வைகாசி விசாகம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதற்கு, குழந்தையே இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கணும்னா, ரொம்ப காலமா நோயால் அவதிப்படுபவர்களுக்கு நோய்கள் தீருவதற்கும் இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டு வர எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்பேற்பட்ட வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனுக்கு அபிஷேகங்கள் செய்து முருகனை வழிபட்டு வர எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கும். வைகாசி விசாகம் இந்த நாள் அன்று தானமும் தர்மமும் செய்வது மிகவும் உகந்த செயல்களாகும். இந்த வைகாசி விசாகத்தின் வழிபாட்டு முறைகளில் தானமும் தர்மமும் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நெடுங்கால வேதனைகளை, நீண்ட காலமாக நாம் தவித்துக் கொண்டிருக்கும் வேதனைகளில் இருந்து நமக்கு விடுதலை தருவதும் இந்த வைகாசி விசாக நட்சத்திரமே. 10 வருஷமா குழந்தையே இல்லை, இல்ல 10 வருஷமா எனக்கு திருமணமே ஆகல, பல காலமா எனக்கு இந்த நோயினால ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற எல்லா வகையான நீண்ட கால பிரச்சனைகளுக்கு முடிவு தரக்கூடிய நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகமே. இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானது இரு திருவடிகளையும் பற்றி மனதார விரதம் இருந்து எனது நீண்டகால பிரச்சனைகளில் இருந்து என்னை விடுவித்துக் கொடுக்குமாறு அன்போடு வேண்டி வர கண்டிப்பா நம்ம பிரச்சனைகளுக்கான விடையும் விடுதலையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவா வைகாசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு தான் விசாக நட்சத்திரம் வரும். அதுதான் வைகாசி விசாகம். ஆனா இந்த வருஷம் கொஞ்சம் மாறுதலா பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் ஒன்னா வரல. வைகாசி விசாக நட்சத்திரம் முதலே வந்துருது, மறாவது நாள் தான் பௌர்ணமி வருது. இருந்தாலும் நமக்கு விசாக நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியமானது. அதனால அந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வதுதான் உகந்தது. இப்ப இந்த விசாக நட்சத்திரம் வரும் நாளும் கிழமையும் அதன் நேரங்களையும் பத்தி இப்ப பார்ப்போம்.
9/6/2025 திங்கட்கிழமை அன்று விசாக நட்சத்திரம் வைகாசி விசாகம் உருவாகுகிறது. இது எப்ப இருந்து எப்ப வரைக்கும் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:10 மணி அளவிலிருந்து 9/6/2025 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி வரை இந்த வைகாசி விசாக நட்சத்திரமானது உள்ளது. பௌர்ணமியானது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை மதியம் 12:26 மணிக்கு மேல் தொடங்குகிறது. வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் எதுன்னு பார்த்தோம்னா, காலை 6 மணியிலிருந்து 7:20 மணி வரையும், அதன் பின் 9:10 10:20 வரையும் வழிபாடுகள் செய்யலாம். இல்லை எங்களுக்கு காலையில வேலை அதிகமா இருக்கு, நாங்க அது வேலை நாட்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா மாலையிலையும் கூட செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேலையும் கூட வழிபாடுகள் நடத்தலாம். ஆனா வைகாசி விசாக நட்சத்திரம் மாலையிலேயே முடிவடைகிறதுனால காலையிலேயே நம்ம வழிபாடுகள் செய்வது மிகவும் நல்லது. அப்ப இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு எப்படி சுவாமி கும்பிடுறது, எப்படி வழிபாடுகள் நடத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்து முருகனுக்கு பால் அபிஷேகம், அதாவது வீட்டுல முருகனுடைய திருவுருவ படம் இருந்திருந்ததுன்னா அதுக்கு மாலைகள் அணிவித்து அலங்காரங்கள் செய்து, இல்ல வேல் வச்சிருந்தீங்கன்னா வேலுக்கு அபிஷேகங்கள் செய்யலாம். சுவாமியோட உருவம் வச்சிருந்தீங்கன்னா, விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கும் நீங்க அபிஷேகங்கள் செய்யலாம். அபிஷேகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பால் அபிஷேகம் ரொம்ப உகந்தது இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு. பால் அபிஷேகம் செஞ்சு வைகாசி விசாகத்தன்னைக்கு குளிர்ந்த பானங்களால் தெய்வத்திற்கு அபிஷேகங்கள் செய்வது நமக்கு எல்லா வகையான நன்மைகளையும் தரும். அப்ப இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகனுடைய சிலைக்கோ வேலுக்கோ பால் அபிஷேகம் செய்து பால் நெய்வேத்தியம் வச்சு, அதிகமா இனிப்பு பலகாரம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சக்கரை பொங்கல் வைக்கலாம், இல்ல இனிப்பு பலகாரங்கள் ஏதாவது செஞ்சு நெய்வேத்தியமா வைக்கலாம். இல்ல எங்களுக்கு அன்னைக்கு வேலைகள் நிறைய இருக்கு, எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா கடைசிக்கு நீங்க ஒரு வாழைப்பழமாவது அங்க வைக்கலாம். ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு பாலும் பழமும் மட்டுமாவது வச்சு மனதார முருகனை வழிபட்டு அன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம விரதம் இருந்து வழிபட்டாலும் மிகவும் நன்மை. உங்களுடைய உடல் நலத்திற்கு தகுந்த மாதிரி நீங்க விரதம் இருந்துக்கலாம். ஒரு சிலர் வெறும் பாலும் பழங்களும் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் ஒண்ணுமே சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வெறும் தண்ணி ஆகாரம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் சுவாமி கும்பிடுற வரைக்கும், அதாவது வழிபாடுகள் நடத்துற வரைக்கும் மட்டுமே விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க அவங்க உடல் நலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க விரதம் இருந்துக்கலாம். எதுவா இருந்தாலும் மனசார இருக்கணும், அவ்வளவுதான். திருமண தடைக்காகவோ இல்ல குழந்தை தடைக்காகவோ இல்ல நோய் தீருவதற்காகவோ விரதம் இருக்கிறவங்க காலையில இருந்து சாப்பிடாம பொழுதா வரைக்கும் இருந்து சாயந்தரமா அபிஷேகங்கள் செய்து நெய்வேத்தியம் படையல் வைத்து அலங்காரங்கள் தெய்வத்திற்கு செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. ஆக இந்த வைகாசி விசாகத்தன்று எல்லா வகையான நன்மைகளும் பெற்று முருகனுடைய முழு அருளும் கிடைக்குமாறும் எல்லா வினைகளிலிருந்தும் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு நன்மையே நடந்து அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என்று ஸ்ரீ மகாராஜ காளிகாம்பிகையை வணங்கிக் கொண்டு நன்றி, வணக்கம்.